எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் சனிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் நாள், ஏகாதசி திதி, வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய யோகம் துருவ நாம யோகம். இன்றைய கரணம் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை வணிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் ரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சதயம், பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம், ஆயில்யம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு சந்திரன், மீனத்தில் சனி. ஏகாதசி திதி வளர்பிறை. இன்றைய நாள் சிறப்பு அப்படின்னா இந்த நாளில் பெருமாள் வழிபாடு தான் சிறப்பு. மகாலட்சுமி தாயாருடன் இணைந்த பெருமாளை வழிபடுவது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் வளர்ச்சிகளையும் தரும். அனைவருக்குமான ஒரு பொதுவான பிரார்த்தனை பலன்கள்ல பெருமாள் வழிபாடுங்கிறது சிறப்பை தருகின்ற அமைப்பு. பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். ராசி பலனுக்கு போவோமா?
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த புகழ்மிக்கதொரு அமைப்பை தேடி உங்கள் இல்லத்திற்கே வந்து சேருகின்ற அமைப்பு. குறிப்பிட்டு சொல்லும்படி வீடு, உறவினர் வகையில் அல்லது கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்கள் மாறி மன நிம்மதி பெறுகின்ற அமைப்பு இன்று உங்களுக்கு. வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு சிறப்புமிக்க ஒரு நல்ல நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. பூர்வீக ஸ்தானத்தில் இருந்து வரக்கூடிய பொருளாதார மேன்மைகள் அல்லது வீடு நிலபலன்களிலிருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு. இருந்த போதிலும் நிறைய உதவிகள் உங்களை வந்து சேரும். தேடி கிடைக்காத விஷயங்களை தேடி தேடி வந்து உங்களை சேரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அறிவு மிக்க, ஒரு ஆற்றல் மிக்க தெளிவான பாதையை நோக்கி பயணம் செய்கின்ற அமைப்பு இன்று இருக்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசியை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எப்படின்னா, ஒரு பேராசைப்பட்டு ஒரு விஷயத்தை செய்து வெற்றி பெறுவோம் என்று முனைப்புடன் நடந்து அது நடக்காமல் போகி அது மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற அமைப்பாக இருப்பதால் சற்று கவனமும் எச்சரிக்கையாக இருப்பது இந்த நாளில் உங்களுக்கு சாலச் சிறந்தது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். பதவி, பாராட்டு, பட்டங்கள் கிடைக்கின்ற அமைப்பு, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. எத்தனை தான் இடர்பாடுகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டும் மீண்டும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்களுக்கு குறைவில்லை. சற்று ஏதேனும் பணம் பொருளாதார வகையில் ஏமாற்றம் நிகழ வாய்ப்புள்ளது. கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான நாள். வெற்றிகள் உண்டு. ஆஹ் நிறைய கிரக மாற்றங்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சிறப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இந்த நாள் இந்த நாளையும் இந்த வேலையும் நீங்கள் பயன்படுத்தும் போது நிறைய மகிழ்ச்சி, வெற்றி உண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த முறை சோதனை காலங்களை தாண்டி வந்தால்தான் சாதனை புரியக்கூடிய அமைப்பு. குருவின் பார்வை இருக்கிறது. ராசி அதிபதியை விட ராசி தன்மையே குரு பார்க்கிறதுங்கிறது வந்து சோதனை காலங்களை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்களிடம் இருக்கிறது. இந்த நாளை கண்டிப்பாக பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்தாலும் விரய செலவுகள் அதிகபட்சமாக இருக்கிறது. கவனமாக இருந்து இந்த பணியை திறமையாக செய்து வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் தனுசுவுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லா வகையிலும் வெற்றியும் பெரும்பங்கு வெற்றியை விட நிறைய விஷயங்கள், மேன்மையான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மகரத்துக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை சந்திரன் ராகு சேர்க்கைங்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அமைப்பு. மகிழ்ச்சி உண்டு, குபேரத்தன்மைக்கு அடையக்கூடிய வாய்ப்பு. பெற்ற கடன், பெற்ற பெற்றிருக்கிற கடன் அல்லது கொடுத்திருக்கிற பணம் இத்தனையும் திரும்பி வருவதற்கான ஒரு வாய்ப்பு, வழி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். இந்த நாளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். நன்மைகள் நடக்கும். ஏகப்பட்ட ஒரு மாற்றங்களை வந்து தேடி தேடி சுத்திக்கிட்டு இருந்த நீங்க இந்த நாளில் அந்த வெற்றியும் மாற்றம் உங்களை வந்து சேரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு நல்ல நாளாக இருக்கிறதுனால வந்து எல்லா வகையிலும் ஏற்றமும் மாற்றமும், பூர்வீக சொத்து பத்து பணம் புகழ் அத்தனை விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களிடம் இன்று வந்து சேரும். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.